அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் LeoTolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 1, புத்தகம் 3. வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 10. நிக்கலஸின் ராஜபக்தி. இளவரசர் பாக்ரேஷனின் தலைமையிலிருந்த இராணுவத்தில்தான் டெனிசோவின் குதிரை பட்டாளமும் இருந்தது. அதிலேதான் நிக்கலஸ் ரஸ்டோவ் சேவை செய்து வந்தார். அந்த குதிரை பட்டாளம் முதல் நாள் இரவு தங்கிய இடத்திலிருந்து நவம்பர் 16ஆம் தேதி காலையில் முன்னால் செய்த ஏற்பாட்டின்படி போர் முனைக்கு புறப்பட்டது. சுமார் ஒரு வேர்ஸ்ட், அதாவது 2/3 மைல் தூரம் மற்ற இராணுவங்களின் பின்னால் போன பின்பு ரஸ்தாவில் நிறுத்தப்பட்டது. முதலில் ரஸ்டோவ் கோசாக்குகளையும் முதலாவது இரண்டாவது குதிரைப்படைகளையும் அதற்கு பின்னால் கால்நடை பட்டாளங்களையும் அதற்கும் பின்னால் பீரங்கி படைகளையும் தம்மை கடந்து போவதை பார்த்து கொண்டிருந்தார். ஜெனரல்களான பாக்ரேஷனும் டால்காருகாவும் அவர்களுடைய பரிவாரங்களோடு சவாரி போனார்கள். போராட்ட முனைக்கு போவதற்கு முன்பாக அவர் முன்னால் அனுபவித்த அதே பீதி ஏற்பட்டது. அந்த பீதியை வெற்றி கொள்ள அதே மன போராட்டங்களும் தமக்கு அதன் மூலம் ஓர் உண்மையான குதிரை வீரர் என்ற சிறப்பான கௌரவம் கிடைக்கும் என்ற கனவுகளும் அவருக்கு தோன்றின. ஆனால் இவ்வளவும் வீணாகிவிட்டன. ஏனெனில் அவர்களுடைய குதிரைப்படையை யுத்த முனைக்கு அனுப்பாமல் ரிசர்வில் வைத்துவிட்டார்கள். ஆகவே நிக்கலஸ் ரஸ்டோவ் நாள் முழுவதிலும் மந்தமாகவும் எரிச்சலாகவும் தம் காலத்தை கழித்தார். காலை 9 மணிக்கு போர் முனையில் சுடுகிற சப்தங்களும் ஜெய கோஷங்களும் கேட்க ஆரம்பித்தன. காயம்பட்டவர்களை பின்னணிக்கு கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதிகமாய் இல்லை. கடைசியாக ஒரு பிரெஞ்சு குதிரைப்படையை கொண்டு வந்தார்கள். அதை சுற்றி கோசாக்குகள் காவல் புரிந்து வந்தார்கள். ஆகவே போராட்டம் முடிந்துவிட்டது என்றும் அந்த போராட்டம் பெரியதாய் இல்லாவிட்டாலும் ஒரு வெற்றிகரமான போராட்டம் என்றும் தெளிவாய் தெரிந்தது. யுத்த முனையிலிருந்து திரும்பிய வீரர்களும் அதிகாரியும் அந்த பிரமாதமான வெற்றியை குறித்தும் விஷாவ் என்ற நகரை பிடித்ததை பற்றியும் பிரெஞ்சு குதிரைப்படையை கைப்பற்றியதை பற்றியும் பேசிக்கொண்டிருந்தார்கள். முதல் நாள் இரவு உறைபனி பெய்து கொண்டிருந்தாலும் மறுநாள் பகலில் பிரகாசமாகவும் சூரிய வெளிச்சமாகவும் காணப்பட்டன. அந்த இலையுதிர் காலத்தின் மகிழ்ச்சியான பகல் நேரம் அன்று கிடைத்த வெற்றி செய்திக்கு பொருத்தமானதாய் இருந்தது. அந்த வெற்றியை பற்றிய கதைகள் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் வந்து சொன்னது மட்டுமல்ல, ரஸ்டோவை கடந்து வந்து கொண்டும் போய்கொண்டும் இருந்த சிப்பாய்கள், அதிகாரிகள், ஜெனரல்கள், அவர்களுடைய பரிவாரங்கள் ஆகியவர்களின் முகத்தில் காணப்பட்ட மகிழ்ச்சியான தோற்றங்களும் அந்த வெற்றி செய்தியை கூறின. யுத்தத்திற்கு முன்னால் ஏற்பட்ட பீதிகளை எல்லாம் நிக்கலஸ் வீணாக முதலில் அனுபவித்த போதிலும் இந்த சந்தோஷமான தினத்தில் அவருக்கு செய்யக்கூடிய வேலை எதுவும் இல்லாதபடியால் அதிகமான சோர்வோடு காணப்பட்டார்.
இங்கே வாரும் ரெஸ்டோ, நமது கவலையை குடித்து மூழ்கடிப்போம் என்று டெனிசோவ் கத்தினார். ரஸ்தா ஓரமாக அவர் உணவுகளையும் ஒரு ஜாடியையும் வைத்து கொண்டு அமர்ந்திருந்தார். டெனிசோவின் அந்த பதார்த்தங்களை சுற்றி அதிகாரிகள் கூடியிருந்து கொண்டு உண்டும் பேசியும் வந்தார்கள். அதோ பாருங்கள், இன்னொன்றை கொண்டு வருகிறார்கள் என்று ஒரு அதிகாரி அங்கு வந்து கொண்டிருந்த பிரெஞ்சு குதிரை வீரனை சுட்டிக்காட்டி சொன்னான். அந்த வீரனை 2 கோசாக்குகள் கால்நடையாக அழைத்து கொண்டு வந்தார்கள். ஒருவன் அந்த அழகிய பெரிய பிரெஞ்சு குதிரையின் கடிவாளத்தை பற்றி கொண்டு வந்தான். அதை அந்த கைதியிடமிருந்து அவர்கள் கைப்பற்றி கொண்டார்கள். அந்த குதிரையை எங்களுக்கு விற்றுவிடுங்களேன் என்று டெனிசோ கோசாக்குகளை பார்த்து கூறினார். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அப்படியே செய்கிறோம் மேன்மை தங்கியவரே. அதிகாரிகள் எழுந்து அந்த கோசாக்குகளையும் குதிரைகளையும் சுற்றி நின்றார்கள். அந்த பிரெஞ்சு குதிரை வீரன் ஒரு அல்சேஷிய மாகாணத்தை சேர்ந்த வாலிபன். அவன் பேசிய பிரெஞ்சு மொழி ஜெர்மன் உச்சரிப்போடு இருந்தது. பரபரப்பினால் அவனுக்கு மூச்சு விட முடியவில்லை. அவன் முகம் சிவப்பாய் இருந்தது. அங்கே கொஞ்சம் பிரெஞ்சு மொழி கேட்டு தானும் அதிகாரிகளை பார்த்து முதலில் ஒருவரையும் பின்னால் மற்றொருவரையும் பார்த்து பேச ஆரம்பித்தான். தான் கைதியாக அகப்பட்டிருக்க மாட்டேன் என்றும் அப்படி அகப்பட்டதற்கு தன் மீது குற்றமில்லை என்றும் தன் மேலதிகாரிகளின் மீதுதான் தவறு என்றும் அவன் சொன்னான். அங்கே ருஷ்யர்கள் இருக்கிறார்கள் என்று நான் சொல்லியும் கூட அதை கவனிக்காமல் சில குதிரை துணிகளை பறித்து கொண்டு வரும்படி அந்த மேலதிகாரி உத்தரவிட்டார் என்பதாகவும் அதனால்தான் தான் அகப்பட்டு கொண்டதாகவும் கூறினான். அவனுடைய பேச்சின் இடையிடையே எனது சிறிய குதிரையை தொந்தரவு செய்யாதீர்கள் என்று சொல்லிக்கொண்டு அந்த குதிரையை தடவி விட்டு கொண்டிருந்தான். அவன் தான் எங்கே இருக்கிறான் என்பதை இன்னும் அறிந்து கொள்ளவில்லை போல தோன்றியது. இப்போதுதான் கைதியாக பிடிபட்டதற்கு காரணங்களை சொல்லிய பின்பு தன்னுடைய அதிகாரிகளின் முன்பாக தான் நிற்பதாக மனோராஜ்யம் செய்து கொண்டு தன்னுடைய இராணுவ ஒழுங்கையும் சேவையில் உள்ள தனக்குள்ள ஆர்வத்தையும் காட்டிக் கொண்டிருந்தான். பிரெஞ்சு இராணுவத்தை பற்றி ருஷ்யர்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருந்தபடியால் அவனுடைய வருகை இந்த பின்னணி இடத்திற்கு ஒரு புதிய பிரெஞ்சு இராணுவத்தின் சுற்றுணர்ச்சியை கொண்டு வந்தது போல இருந்தது. அந்த குதிரையை 2 தங்க நாணயங்களுக்கு, ஒவ்வொரு தங்க நாணயமும் 3 தங்க ரூபில்கள் பெருமானவை, அந்த கோசாக்குகள் விற்றுவிட்டார்கள். ரஸ்டோவுக்கு சமீபத்தில்தான் பணம் வந்தது. ஆகவே அங்கிருந்த அதிகாரிகளில் அவர்தான் பணக்காரராய் இருந்தார். அதனால் அவர் அந்த குதிரையை விலைக்கு வாங்கினார். ஆனால் என்னுடைய சிறிய குதிரையை தொந்தரவு செய்யாதீர்கள் என்று அந்த அல்சேஷியன் சுமூகமான பாவத்தோடு ரஸ்டோவிடம் குதிரையை கொடுக்கும்போது சொன்னான். அந்த குதிரை வீரனுக்கும் தாம் அப்படியே செய்வதாக ரஸ்டோவ் இளநகையோடு பதில் சொல்லிவிட்டு பணத்தை கொடுத்தார். போகலாம் போகலாம் என்று கோசாக்குகள் அந்த கைதியின் கையை தொட்டு போகும்படி செய்தார்கள். சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி என்ற குரல் திடீரென்று குதிரை வீரர்கள் மத்தியில் கேட்டது. எல்லோரும் அங்கும் இங்குமாக பரபரப்போடு ஓடினார்கள். தமக்கு பின்னால் பலர் வெள்ளை தொகை அணிந்த தொப்பியோடு குதிரைகளில் வருவதை ரஸ்டோவ் கண்டார். ஒரு வினாடியில் எல்லாரும் அவரவர் ஸ்தானத்தில் அமர்ந்து காத்து கொண்டிருந்தார்கள்.
தாம் எம்மாதிரி தமது இடத்துக்கு ஓடி குதிரையில் ஏறிக்கொண்டார் என்பதை ரஸ்டோவுக்கு தெரியவோ ஞாபகப்படுத்திக் கொள்ளவோ முடியவில்லை. போர்முனைக்கு போகவில்லையே என்ற அவருடைய வருத்தமும் அவருடைய சோர்வான உள்ளமும் அங்கிருந்தவர்களுடன் கலந்து இருப்பதற்கு அவருக்கு ஏற்பட்ட எரிச்சலும் உடனே போய்விட்டன. அதே வினாடியில் தம்மை பற்றிய சகல நினைப்புகளும் மறைந்தன. சக்கரவர்த்திக்கு சமீபத்தில் தாம் இருக்கிற சந்தோஷத்தில் அவர் மூழ்கியிருந்தார். அன்றைய தினத்தில் அவர் இழந்தவைகளுக்கெல்லாம் இதனால் ஈடு செய்து கொண்டதாக உணர்ந்தார். வெகுகாலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சந்தோஷ வினாடி வரும்போது ஒரு காதலன் எப்படி சந்தோஷமாக இருப்பானோ அதே மாதிரி அவர் சந்தோஷமாயிருந்தார். திரும்பி பார்ப்பதற்கு அவர் துணியவில்லை. திரும்பி பார்க்காமலேயே சக்கரவர்த்தியின் வருகையை உள்ள களிப்போடு அவர் உணர்ந்து வந்தார். அந்த சக்கரவர்த்தி வந்து கொண்டிருந்த கூட்டத்தின் குதிரைகளின் குளம்படி ஓசைகள் நெருங்கி வருவதிலிருந்து மட்டும் அவர்கள் நெருங்குகிறார்கள் என்பதை அவர் உணர்ந்ததாயில்லை. சக்கரவர்த்தி நெருங்க நெருங்க எல்லாம் பிரகாசம் அடைவது போலவும் அதிக மகிழ்ச்சி அடைவது போலவும் அதிக முக்கியத்துவம் அடைவது போலவும் அதிக கொண்டாட்டமாயிருப்பது போலவும் அவருக்கு தோன்றியபடியால் அவற்றிலிருந்தும் சக்கரவர்த்தி நெருங்கி வருவதை அவர் உணர்ந்து கொண்டார். ரஸ்டோவை நெருங்க நெருங்க அந்த சூரியன் அமைதியான கிரணங்களையும் கம்பீரமான ஒளியையும் சுற்றிலும் வீசுவதாகவும் அவற்றில் தாம் மூழ்கி விட்டது போலவும் அவர் உணர்ந்தார். அச்சமயத்தில் சக்கரவர்த்தியின் குரலை, அந்த இனிமையான அமைதியான கம்பீரமான குரலை, ஆனால் படோடாபமில்லாத குரலை அவர் கேட்டார். ரஸ்டோவின் உணர்ச்சிகளுக்கு பொருத்தமாக அமைந்தாற் போல அந்த இடத்தில் ஒரு பரிபூர்ண அமைதி நிலவியிருந்தது. அச்சமயத்தில் சக்கரவர்த்தியின் குரல் கேட்டது. இவர்களில் எல்லாரும் பாவ்லாகிராட் குதிரை வீரர்களா என்று அவர் கேட்டார். இவர்கள் ரிசர்வ் படையைச் சேர்ந்தவர்கள் மாட்சிமை தங்கியவரே என்று ஒரு குரல் பதில் சொல்லியது. ஆனால் பாவ்லாகிராட் குதிரை வீரர்களா என்று கேட்ட குரலை கேட்டுவிட்டு பின்னால் சொன்ன குரலை கேட்கும்போது அது வெறும் மனித குரலாகவே தோன்றியது. ரஸ்டோவுக்கு எதிராக சக்கரவர்த்தி கடிவாளத்தை இழுத்து தமது குதிரையை நிறுத்தினார். இப்போது சக்கரவர்த்தி அலெக்சாண்டரின் முகம் 3 நாட்கள் முன்பாக அணிவகுப்பில் பார்த்ததை விட இன்னும் அழகாக இருந்தது. உள்ள களிப்பும் இளமையும் கள்ளங்கபடமில்லாத வாலிபமும் அந்த முகத்தில் தோன்றி 14 வயது வாலிபருக்குள்ள உயிர் துடிப்பை அவை காட்டின. என்றாலும் அந்த கம்பீரமான முகம்தான் சக்கரவர்த்தி முகமாகும். அந்த குதிரைப்படையை சக்கரவர்த்தி கண்கள் நோட்டம் இட்டபோது சுமார் 2 வினாடிகள் ரஸ்டோவின் கண்களை சந்தித்தன. ரஸ்டோவின் உள்ளத்தில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சக்கரவர்த்தி அறிந்தாரோ அறியவில்லையோ தெரியாது. ஆனால் அவர் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டார் என்று ரஸ்டோவுக்கு தோன்றியது. எப்படி இருந்தாலும் சுமார் 2 வினாடிகள் ரஸ்டோவின் முகத்தை சக்கரவர்த்தியின் நீல கண்கள் நோக்கின. ஒரு மிருதுவான சாந்தமான ஒளி அந்த கண்களிலிருந்து வீசின. உடனே திடீரென்று அவர் தம்முடைய புருவங்களை மேலே உயர்த்தி கொண்டு தமது குதிரையை திடீரென்று இடதுகாலால் தட்டி சவாரி போனார்.
போர் முனையில் பிரசன்னமாய் இருக்க வேண்டும் என்ற தமது ஆவலை அந்த வாலிப சக்கரவர்த்தியால் தடுக்க முடியவில்லை. ராஜசபையின் அங்கத்தினர்கள் தடுத்தும் கூட 12 மணிக்கு அவர் தங்கியிருந்த மூன்றாவது பட்டாளத்தின் முகாமிலிருந்து முன்னணி இடத்திற்கு சவாரி கிளம்பினார். அவர் குதிரைப்படைக்கு சமீபமாக வருவதற்கு முன்பாக பல உதவியாளர்கள் அவரை சந்தித்து போராட்டத்தில் ஏற்பட்ட வெற்றியை தெரிவித்தார்கள். ஒரு முழு குதிரைப்படையையும் கைப்பற்றுவதில் முடிந்த இந்த போராட்டத்தை பிரெஞ்சுக்காரர்களிடம் தாம் பெற்ற பெருமிதமான வெற்றி என்று சொல்லப்பட்டது. ஆகவே சக்கரவர்த்தியும் இராணுவம் முழுவதுமே யுத்த களத்தில் வெடிமருந்து புகைகள் இன்னும் சூழ்ந்து கொண்டிருக்கும் போதே பிரெஞ்சுக்காரர்கள் தோற்றுவிட்டார்கள் என்றும் அவர்கள் தங்கள் விருப்பத்திற்கு விரோதமாக பின்வாங்கி ஓடுகிறார்கள் என்றும் நினைத்தார்கள். சக்கரவர்த்தி கடந்து போன சில நிமிஷங்களுக்கு பின்னால் பாவ்லாகிராட் படையை முன்னேறும்படி உத்தரவிட்டார்கள். ஒரு சிறிய ஜெர்மன் நகரமான விஷாவில் சக்கரவர்த்தியை மீண்டும் ரஸ்டோவ் பார்த்தார். சந்தை கூடுமிடத்தில் சக்கரவர்த்தி வரும் முன்பாக பலமான போர் நடந்தது. அங்கே பலர் கொல்லப்பட்டும் காயமடைந்தும் கிடந்தார்கள். அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு அவகாசம் கிடைக்கவில்லை. தமது பரிவாரங்கள் புடைசூழ தமது வாரி வெட்டிவிடப்பட்ட செம்பழுப்பு பெண் குதிரையின் மீது சக்கரவர்த்தி சவாரி செய்து வந்தார். இராணுவ அணிவகுப்பு பார்வையின் போது அவர் சவாரி செய்து வந்தது வேறு குதிரை. சக்கரவர்த்தி ஒரு பக்கமாக சாய்ந்து தமது தங்க கண்ணாடியை அளவோடு கையில் பற்றி கண்களில் வைத்து கீழே குப்பர கிடந்த ஒரு சிப்பாயை பார்த்தார். அவன் தலையில் தொப்பி இல்லாமல் உடம்பெல்லாம் இரத்தமாயிருந்தது. அந்த காயமடைந்த சிப்பாய் ரொம்ப ஆபாசமாகவும் பார்வைக்கு அருவருப்பான நிலைமையிலும் இருந்தான். அப்பேற்பட்ட ஒருவன் சக்கரவர்த்தி அருகாமையில் இருப்பது பொருத்தமாகுமா என்று ரஸ்டோவ் நினைத்து பதறினார். சக்கரவர்த்தியின் உருண்டை தோள்கள் அந்த சிப்பாயை பார்த்ததும் ஒரு குளிர் நடுக்கம் பற்றியதைப் போல நடுங்கின. இதை ரஸ்டோவ் கவனித்தார். தமது கால்களும் நடுங்க சக்கரவர்த்தி தமது தார் சக்கரத்தால் குதிரையை தட்டினார். தன்னை சுற்றி இருந்தவைகளை பற்றி கொஞ்சமும் லட்சியம் செய்யாமல் அந்த குதிரை நடந்து கொண்டதால் அது எவ்வளவு பழக்கப்பட்டதாயிருக்க வேண்டும் என்று ரஸ்டோவ் நினைத்தார். ஒரு உதவியாளர் உடனே குதிரையிலிருந்து இறங்கி அங்கிருந்த ஒரு கட்டிலில் சிப்பாயை தூக்கி போடுவதற்கு உதவி செய்தார். அந்த சிப்பாய் முணங்கினார். மெதுவாக, மெதுவாக, இதைவிட இன்னும் மெதுவாக உங்களால் செய்ய முடியாதா என்று சக்கரவர்த்தி அந்த காயமடைந்த சிப்பாயை விட அதிகமாக கஷ்டப்படுகிறவர் போல சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு போனார். சக்கரவர்த்தியின் கண்களில் கண்ணீர் நிறைவதை ரஸ்டோவ் பார்த்தார். அங்கிருந்து அவர் புறப்பட்டு போகும்போது ஜார்டோஸ்கியை பார்த்து, யுத்தம் என்பது எவ்வளவு பயங்கரமானது.
எவ்வளவு பயங்கரமானது என்று சொல்லிக்கொண்டே போனார். முன்னணி துருப்புகள் விஷாவ் என்ற ஊரின் முன்பாக எதிரிகளின் அணிகள் கண்ணுக்கு தெரிகிற இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டன. அந்த எதிரணிகள் அன்று முழுவதும் துப்பாக்கி குண்டுகளை பிரயோகித்த உடனேயே பின்வாங்க ஆரம்பித்தன. அந்த முன்னணி துருப்புகளின் சேவைக்காக சக்கரவர்த்தி தெரிவித்த நன்றியையும் சக்கரவர்த்தி அளித்த பரிசுகளையும் பற்றி பிரதானப்படுத்தப்பட்டன. அந்த வீரர்களுக்கெல்லாம் அவர்களுடைய ஓட்கா மதுவின் பங்கை இரட்டிப்பாக்கினார்கள். முதல் நாள் இரவை விட அன்று இரவு கணப்பு மூட்டங்களின் நெருப்புகளும் சிப்பாய்களின் சந்தோஷ பாடல்களும் அதிக உற்சாகத்தோடு ஒலித்துக் கொண்டிருந்தன. டெனிசோவ் மேஜர் என்ற பதவிக்கு தாம் உயர்த்தப்பட்டதற்காக ஒரு பாராட்டு விருந்து நடத்தினார். அதில் ரஸ்டோவ் ஏராளமாக குடித்திருந்தார். கடைசியில் சக்கரவர்த்தியின் ஆரோக்கியத்திற்காக வாழ்த்து கூறப்படும் வேலையை ரஸ்டோவ் மேற்கொண்டார். நம்மை ஆள்பவர் சக்கரவர்த்தி என்று அவர்கள் எல்லோரும் உத்தியோக விருந்துகளில் சொல்வது வழக்கம். ஆனால் ரஸ்டோவ் அந்த மாதிரி சொல்லவில்லை. நம்மை ஆளுகிறவர் அந்த நல்ல கவர்ச்சிகரமான பெரிய மனிதரின் ஆரோக்கியத்திற்காக என்று சொன்னார். அவருடைய ஆரோக்கியத்திற்காக என்று சொன்னார். அவருடைய ஆரோக்கியத்துக்காகவும் அந்த பிரெஞ்சுக்காரர்களின் நிச்சயமான தோல்விக்காகவும் நாம் குடிப்போமாக என்றார். முன்னால் ஷான்கிராபன் கிராமத்தில் பிரெஞ்சுக்காரர்களை முன்னேற விடாமல் நாம் சண்டை செய்து தடுத்தது சாத்தியமானதாயிருந்தால், இப்போது அந்த சக்கரவர்த்தியே போர் முனையில் நிற்கும் போது நாம் என்னதான் செய்ய முடியாது. அவருக்காக நாம் எல்லோரும் சந்தோஷமாக மடிவோம். அப்படியல்லவா கனவான்களே? ஒருவேளை நான் நன்றாக சொல்ல முடியாமல் இருக்கலாம், ஏனெனில் நான் ஏராளமாய் குடித்து விட்டேன். ஆனால் நான் அம்மாதிரியே உணர்கிறேன். நீங்களும் அதே மாதிரி உணர்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். ஆகவே முதலாவது அலெக்சாண்டர் சக்கரவர்த்தியின் ஆரோக்கியத்திற்காக குடியுங்கள். ஜே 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 என்ற கோஷத்தை உற்சாகத்தோடு அங்கிருந்த அதிகாரிகள் செய்தார்கள். குதிரைப்படையின் கேப்டனான வயதான கிறிஸ்டன் என்பவர் 20 வயதான ரஸ்டோவை விட உற்சாகத்திலோ உண்மை சிரத்தையிலோ எவ்விதத்திலும் குறையாமல் கோஷம் போட்டார். அதிகாரிகள் தங்கள் கோப்பைகளை காலி செய்து கீழே வீசி உடைத்தார்கள். மற்ற கோப்பைகளில் கிறிஸ்டன் மீண்டும் நிரப்பி வந்தார். கால் சட்டையும் ஷர்ட்டும் அணிந்து கொண்டு அவர் சிப்பாய்களின் கணப்பு மூட்டங்களுக்கு போனார். அவருடைய மீசை பெரியதாகவும் சாம்பல் வர்ணம் கொண்டதாகவும் இருந்தது. அவருடைய ஷர்ட்டின் முன்புறம் திறந்திருந்தபடியால் அவருடைய வெள்ளை மார்பு நன்றாய் தெரிந்தது. அந்த கணப்பு மூட்டத்தின் நெருப்பு பிரகாசத்திற்கு முன்பு அவர் கம்பீரமாக நின்று தமது கையை மேலே ஆட்டினார். வாலிபர்களே, இதோ நம்மை ஆள்பவர் நமது சக்கரவர்த்திக்காக, எதிரிகளின் மீது நமது வெற்றிக்காக ஜே என்று தமது துணிவான வயதான குதிரை வீரரின் தொனியில் கோஷித்தார். குதிரை வீரர்கள் அவரை சூழ்ந்து கூடிக்கொண்டு பலத்த கோஷங்கள் செய்து மனப்பூர்வமாக கலந்து கொண்டார்கள். அன்று இரவு வெகு நேரத்திற்கு பின்னால் எல்லாரும் பிரிந்து போன பின்பு டெனிசோவ் தம்முடைய செல்ல பேர் வழியான ரஸ்டோவை தமது குள்ளக்கையால் தட்டி கொண்டிருந்தார்.
யுத்த களத்தில் காதல் கொள்வதற்கு ஒருவரும் இல்லாதபடியால் ஜார் சக்கரவர்த்தி மீது இவர் காதல் கொண்டு விட்டார் என்று அவர் கூறினார். அம்மாதிரியெல்லாம் கேலி செய்ய வேண்டாம் டெனிசோ, அது ஒரு உயர்தரமான ஒரு அழகான உணர்ச்சி என்று ரஸ்டோ விரைந்தார். நான் நீர் சொல்வதை நம்புகிறேன், நம்புகிறேன் நண்பரே, நீர் சொல்வதை ஆதரிக்கிறேன். இல்லை, உம்மால் அறிய முடியவில்லை. ரஸ்டோவ் எழுந்தார். அங்கிருந்த கணப்பு மூட்டங்களுக்கிடையே உலாவினார். சக்கரவர்த்திக்காக தமது உயிரையே விடுவதில் ஏற்படக்கூடிய சந்தோஷத்தை பற்றி மனோராஜ்யம் செய்தார். சக்கரவர்த்தியின் உயிரை காப்பாற்றுவதற்காக அவர் மனோராஜ்யம் செய்ய துணிவு கொள்ளவில்லை. ஆனால் சக்கரவர்த்தியின் கண் முன்பாக தமது உயிரை கொடுக்க வேண்டும் என்றே விரும்பினார். அவர் உண்மையில் ஜார் சக்கரவர்த்தியிடமும் ருஷ்ய இராணுவத்தின் பெருமையிலும் எதிர்காலத்தில் வரப்போகிற வெற்றியிடமும் காதல் கொண்டிருந்தார். அம்மாதிரி உணர்ச்சியை அவர் ஒருவர் மட்டும்தான் கொண்டிருந்தார் என்று சொல்ல முடியாது. ஆஸ்டர்லிட்ஸ் போருக்கு முன்பாக இருந்த அந்த பெருமிதமான நாட்களில் ருஷ்ய இராணுவத்தில் உள்ள 10ல் 9 பேர்கள் ருஷ்ய இராணுவத்தின் பெருமையிலும் ஜார் சக்கரவர்த்தியிடமும் காதல் கொண்டிருந்தார்கள். அத்தியாயம் 10 நிறைவடைந்தது.